அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஆகஸ்ட் 9, ஆடி 24. அதிசயம். சூரிய வெளிச்சத்தில் இருந்து கொண்டு சூரியனை தேடுவது போன்று தேவே உன்னை நான் தேடி அலைகிறேன். பொருளிலெல்லாம் மிகப்பெரிய பொருள் கடவுள். ஆனால் அது யாருக்கும் புலப்படுவதில்லை. பெருங்கூச்சலிட்டு அழைப்பவன் கடவுள். ஆனால் அவன் அழைப்பை யாரும் கேட்பதில்லை. மிக அருகில் இருப்பவன் கடவுள். ஆனால் யாரும் அவனை உணர்வதில்லை. எல்லாருக்கும் அவன் தன்னை பங்கிட்டுக் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவன் பெயர் யாருக்கும் தெரியாது. கடவுளை காண முடியாது என்று சொல்லிக்கொண்டு அவனிடமே மக்கள் ஓடுவது அதிசயமென்றோ? எவ்வடிவும் பூரணமாம் எந்தை உரு என்றிசைந்த அவ்வடிவுக்குள்ளே அடங்கு நாள் என்னாளோ? தாயுமானவர். அதிசயம். தினந்தோறும் பார்க்க முடியாத ஒரு அரிய பொருளை அதிசயம்னு சொல்றோம். இங்க என்ன அதிசயமா? தினந்தோறும் நடக்கிற ஒரு விஷயத்தையே ஒரு அதிசயம் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. பார்ப்போம். சூரிய வெளிச்சத்தில் இருந்து கொண்டு சூரியனை தேடுவது போன்று தேவே உன்னை நான் தேடி அலைகிறேன். தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நாம் காணக்கூடிய ஒரு காட்சி என்னன்னா, கடவுள் எங்கே, கண்ணுக்கே தெரியலையே, எங்க இருக்கிறார் என்று கடவுளை தேடுகிறான். ஆனா இது எப்படிப்பட்டதா? சூரிய வெளிச்சத்தில் இருந்து கொண்டு சூரியனை தேடுவது போன்று. சூரிய வெளிச்சத்துலதான் உலகம் முழுவதும் வெளிச்சம் பெற்று எது எது எங்க இருக்குன்னு தெரியுது. கொஞ்சம் நிமிந்து பார்த்தா, அதாவது கட்டடத்தை விட்டு வெளியில வந்து வானத்தை நிமிந்து பார்த்தோம்னா சூரியனையும் பாத்திரலாம். ஆனா அதை செய்யாம சூரியன் எங்கே சூரியன் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். அவனை விளக்குவதற்கு அவனுடைய ஒளி ஒன்றே போதும். நம்முடைய முயற்சி சிறிதே இருக்கணும். அது மாதிரி கடவுள் எங்க இருக்கிறாருன்னு தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா இப்படி தேடுவதற்கும் பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் அனுபவங்களை பெறுவதற்கும் அனைத்திற்கும் நமக்கு எப்படி முடிகிறது? சக்தி எங்கிருந்து வருகிறது? இறைவனிடமிருந்துதான். இறைவனால் தான் தெரிகிறது. அந்த இறைவனையே காணுமே என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். பொருளில் எல்லாம் மிகப்பெரிய பொருள் கடவுள். ஏன்? இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தன்னுள் அவர் அடக்கிக் கொண்டிருக்கின்றார். எனவே பெரிய பொருள். ஆனால் அது யாருக்கும் புலப்படுவதில்லை. ஒரு சாமான் நல்ல பெருசா இருந்தா கண்ணு முன்னாடி இருக்குல்ல, என்ன புடலிலேயே கண்ணு இருக்கு, இது தெரியல அப்படின்னு திட்டுறோம். அந்த பெரிய பொருள் சாமான் பெருசா இருந்தா தெரியுதுன்னு சொல்றோம். ஆனா கடவுள் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பொருள். ஆனா அவர் நமக்கு தெரிவதில்லை.
பெருங்கூச்சல் இட்டு அழைப்பவன் கடவுள். இப்போ காதுக்கு சொல்றார். அந்த சத்தம் எப்படிப்பட்டது? பெருங்கூச்சல் இட்டு அழைப்பவன் கடவுள். ஆனால் அவன் அழைப்பை யாரும் கேட்பதில்லை. உண்மையில என்ன அப்படின்னா, நம்ம காதுக்கு அதனுடைய சக்தி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கக்கூடிய ஒலியைத்தான் அது கேட்கும். அந்த எல்லைக்கு அப்பால் இருக்கிற அதை விட பெரிய ஓசை அது கேட்காது, அதை விட சிறிய ஓசையும் அது கேட்காது. அளவில் குறைந்த ஓசையும் கேட்காது, அளவில் அதிகமான ஓசையும் கேட்காது. இடைப்பட்ட சில அளவு ஓசையத்தான் அது கேட்கும். இவனுடைய கூச்சல் எப்படி இருக்கிறதா? பெருங்கூச்சலாக இருக்கிறது. கடவுள் என்ன உண்மையில அப்படி கூச்சலிடுகிறாரான்னா, அது ஒரு அழகான உருவகமா அப்படி சொல்லுகிறார். அப்படியே பார்த்தாலும் கூட இயற்கையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஓங்காரநாதம் பிரபஞ்சம் முழுவதும், இயற்கை முழுவதும், அந்த இயற்கைங்கிற பேரே சொல்ற மாதிரி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, அசைந்து கொண்டிருக்கின்றது. அந்த அசைவினால் ஒரு ஓசையும் உண்டாகிறது. அந்த ஓசைகளின் தொகைதான் ஓம் என்று சொல்லப்படுகிற பிரணவமாகிய ஓங்காரம். அந்த ஓங்கார இசை இயற்கையில் பிரபஞ்சம் முழுவதிலும் அண்டங்களுக்கு இடையிலே ஒலித்த வண்ணம் இருக்கின்றது. ஆனா நமக்கு அது கேட்பதில்லை. மிக அருகில் இருப்பவன் கடவுள். எவ்வளவு அருகில்? நாம ஒரு பொருள் நமக்கு மிக அருகில் இருக்குன்னு சொன்னா நம்ம உடம்ப வச்சுதான் உடம்புக்கு வெளியில இருக்கக்கூடிய பொருட்கள்ல இது மிக அருகில் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். ஆனா அவர் என்ன பண்ணிட்டார்? உடம்புக்குள்ளேயே உட்காந்துட்டார். நம்முடைய மனசுக்குள்ள, நம்ம ஹிருதயத்தினுடைய மத்தியில இருக்கார். அதனால அவர் தான் நமக்கு மிக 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 அருகில் இருக்கக்கூடிய பொருள். ஆயினும் யாரும் அவரை உணர்வதில்லை. அவ்வளவு பக்கத்துல இருந்து அவர் இருக்கிறது தெரியல. எவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலி அவர். இவ்வளவு பெரிய பொருளாயிருக்கிறார், பெரிய சத்தமாயிருக்கிறார், மிக அருகில் இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு அவரை நமக்கு தெரியவில்லை. எல்லோருக்கும் அவன் தன்னை பங்கிட்டு கொடுத்திருக்கிறான். கடவுளுங்கிறது ஒரு பொருள் மாதிரி நினைச்சோம்ல, அது பொருள் இல்ல, அவன் தன்னை பங்கிட்டு கொடுத்திருக்கிறான். இப்ப ஒரு மனிதர் மாதிரி சொல்றோம், அதுவும் கூட நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இப்படி எல்லாம் சொல்றோம். ஆனால் அவன் பெயர் யாருக்கும் தெரியாது. ஏன் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்திருக்கிறான்னு சொல்றோம்? எனக்குள்ள இறைவன் இருக்கிறான் அப்படின்னா எனக்குள்ள மட்டும் இல்ல, உங்களுக்குள்ளதான், உங்களுக்குள்ளதான், ஒவ்வொருத்தருக்குள்ளதான். ஈ எறும்புக்குள்ளையும் கூட அவர் இருக்கார், கொசுவுக்குள்ளேயும் இருக்கார், ஒரு செல் அமீபாக்குள்ளேயும் அவர் இருக்கிறார். அவர் இல்லாத உயிரோ பொருளோ இடமோ இல்லை. அப்போ எல்லாருக்கும் அவர் பங்கிட்டு கொடுத்திருக்கிறார் தன்னையே. சரி, அப்ப பிச்சு பிச்சு கொடுத்த உடனே அது காலியா போச்சான்னா இல்ல, அது முழுமையா பூரணமா இருக்கு. கடவுளை காண முடியாது என்று சொல்லிக்கொண்டு அவனிடமே மக்கள் ஓடுவது அதிசயமன்றோ? இந்த வாழ்க்கையின் அதிசயம் என்ன?
நீ எதை எதை கேட்கிறையோ அதெல்லாம் கடவுள் தான். நீ எதை எதை பார்க்கிறையோ அதெல்லாம் கடவுள் தான். எதை எதை உணர்கிறாயோ அதெல்லாம் கடவுள் தான். அப்படி இருந்தும் அப்படி ஒவ்வொரு தடவையும் நீ கடவுள்கிட்டே போய்கிட்டு எனக்கு கடவுளை தெரியலையே, எனக்கு கடவுளை தெரியன்னு சொல்ற பாரு, இதுதான் பெரிய அதிசயம் என்று சுவாமிஜி போன்ற மகான்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு கடவுள் இருப்பது நிதர்சனமாக தெரிகிறது. நாமோ மேலோட்டமான இந்த தோற்றத்தை உண்மை என்று எடுத்துக்கொண்டு உள்ளிருக்கும் பரம்பொருளை புரிந்து கொள்ள இயலாமல் தவிக்கின்றோம். அப்ப இதுக்கு என்ன விடை? இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? எப்படி தெரிந்து கொள்ளலாம் கடவுளை? எவ்வடிவும் பூரணமாம் எந்தை உரு. நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நீ எந்த பொருளை எந்த வடிவில் பார்த்தாலும், இது ஒரு நாற்காலி, அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, இது பீரோ, இதுக்கு வேற ஒரு வடிவு, அது கதவு, இது வேற ஒரு வடிவு, இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லது ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனி வடிவு இருக்கு. இது யானை, இது புழு, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு வடிவு இருக்கு. அந்த வடிவங்களில் காணக்கூடிய வேறுபாடுகளை வைத்துக்கொண்டு இது வேற அது வேறு நினைச்சிட்டோம். ஆனா அது எல்லாமே பூரணமாம் எந்தை உரு. எல்லா வடிவங்களும் என்னுடைய இறைவனின் வடிவங்கள் தான். அவர் எப்படிப்பட்டவர்? நிறைவானவர், பூரணமானவர். இவை அனைத்தும் அவருடைய வடிவங்களே என்று இசைந்த, என்று எனக்கு போதித்த அவன் வடிவுக்குள்ளே அந்த குருநாதன் இறைவனே அவனுடைய அந்த மூல வடிவுக்குள்ளே அடங்கு நாள் என்னாளோ. இத்தனை வடிவுகளாக தன்னை தோற்றிக்கொண்டு இத்தனை வடிவங்களுக்கு அப்பாலும் இருக்கின்ற அந்த மூல வடிவிலே என்னை கரைத்து விடுவது என்று தெரியவில்லையே. அதனால வடிவங்களை பார்த்து ஏமாந்து விடாதே. வடிவங்களும் பெயர்களும் தான் வேறு வேறு, ஒரே பொருள் தான் இத்தனையுமாக ஆகியிருக்கிறது. இந்த பூரண பொருளை உணர்ந்து அதனோடு ஒன்றிவிடு. அது என்றைக்கப்பா உன் திருவருள் கிடைக்கும் பொழுதே. மகனே, அது உனக்கு கிடைக்கும். எப்பொழுது? உனக்கு அந்த பக்குவம் வரும் பொழுது என்று இறைவன் நமக்கு உணர்த்துகிறார். இத்தகைய எங்கும் இருக்கின்ற எல்லாமாக இருக்கின்ற இறைவனை தேடி அலையாமல் கண்டு கொண்டிருப்போம். காணுமிடமெல்லாம் அவன் காட்சியே என்பதை உணர்வோம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.